ஸோ நீங்க வந்து இப்போ வந்து அம்மா பேசுறத பார்த்தா நீங்க பயங்கர அம்மா அப்பா செல்லம்னு நினைக்கிறேன். பட் இவங்க எல்லாரும் விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி நீங்க வந்து வெளிநாட்டுக்கு போக போறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது, பட் ஆனால் எக்ஸைட்டாக இருக்குது போய் படிக்கணும்.
எக்ஸைட்டடா இருக்குல்ல, ஒரு புது கண்ட்ரி போக போறோம், எக்ஸ்ப்ளோர் பண்ண நிறைய இருக்கு, கத்துக்க நிறைய இருக்கு.
ம்.
ஆல் the best அதுக்கு. அண்ட் உங்ககிட்ட ஒரு கேள்வி, ஃபினான்ஸ்ன்ற ஒரு பிரச்சனை இருக்கும். அதுவும் அம்மா அப்பா வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுலயே ஒரு பெரிய வந்து பணத்துல பல பிரச்சனைகள் வரலாம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல பட்ஜெட் எல்லாம் ஏறி வேற போயிடுச்சு. மருத்துவம் படிக்க வைக்கிறோம் நம்ம, அதுவும் வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறோம். ஸோ Limra ஏதாவது உங்களுக்கு இந்த ஃபினான்ஷியலா ஹெல்ப் ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
பண்ணியிருக்காங்க மேடம். அவங்க சார்ட்ட வந்து பேசினோம். இப்போது பையனும் படிக்கிறதுனால எங்களால் இப்போ ஃபினான்சியலாக கொஞ்சம் க கஷ்டமாக இருக்குது, வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் பேசினாங்க சார், ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு உங்களால் முடிஞ்சதை பே பண்ணுங்கள், அப்புறம் கூட பார்த்துக்கலாம், டைம் தரோம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க.
இன்டர்வெல் கொடுத்துருக்காங்க பே பண்ண.
ஆ கொடுத்துருக்காங்க.